எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நம்ம பல்லு விளக்குறதுக்கும் பல் துலக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிட்டோம். சென்ற பதிவுகளில் பல்லு விளக்குறதை பற்றியும் பல் துலக்கிறதை பற்றியும் விரிவாக பார்த்தோம். அப்போ நாம் பல்லு விளக்கக்கூடாது, பல் துலக்கணும். பல் துலக்கிறதுனா நம்மளுடைய கை விரலை பயன்படுத்தி பல் துலக்கணும். அப்போ தான் தொட்டது துலங்கும். நம்ம வாய்க்குள்ள எல்லா இடங்கள்லையும் தொடுதல் கிடைக்குது. நம்ம வாய்க்குள்ள எல்லா இடங்கள்லையும் அக்குப்ரெஷர் கிடைக்குது. அக்குப்ரெஷர்லேயே மிக உயர்வான அக்குப்ரெஷர் இன்டர்னல் அக்குப்ரெஷர். அதாவது நம்ம உடம்புக்கு உள்ள நடக்கக்கூடிய அக்குப்ரெஷர் மருத்துவம். வாய் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு உள்ள இருக்கு. உடம்புக்கு உள்ள கை விரலால் வாய்க்குள்ள கை விரலை உள்ள விட்டு நம்ம பல் துலக்கும் செயலை செய்கிறோம். அப்போ வாய்க்குள்ள இன்டர்னல் அக்குப்ரெஷர் மருத்துவம் நமக்கு கிடைக்குது. இயல்பா நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த அக்குப்ரெஷர் மருத்துவத்தை தடை செஞ்சு நம்மளை நோயாளியாக மாற்றக்கூடிய செயல்தான் அந்த பேஸ்டை பயன்படுத்தி பல்லு விளக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயல். நீங்க பேஸ்ட்டை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நுரை பொங்க பொங்க அப்படியே தேய்ச்சி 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 துப்புவீங்க. அந்த பேஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்கள்லாம் வாயில இருக்கக்கூடிய இயற்கையான எண்ணெய் ஈரப்பதத்தை காய வச்சு உங்களுடைய வாயை ட்ரை படுத்திடும், காய வச்சிரும். அதனுடைய விளைவா நீங்க பல்லு விளக்கிய பிறகு வாய்க்குள்ள உங்க விரலை வச்சு தொட்டாலும் அந்த தொடுதலை உடம்பு உணராது. உடம்புக்கு தொடுதல் கிடைக்கல அப்படின்னா உடம்பு நோய நோய் உடம்பாக மாற துவங்கும். அந்த இன்டர்னல் அக்குப்ரெஷர் அப்படிங்கிறது கிடைக்காது. அந்த தொடு வர்மம் அப்படிங்கிறது, இன்டர்னல் தொடு வர்மம் அப்படிங்கிறது, உள்முக தொடு வர்மம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதே மாதிரி ஹீலிங். ஹீலிங் அப்படின்னா என்ன? உயிர் ஏற்றக்கூடிய செயல்.
நம்ம நம்ம வாய்க்குள்ள உள்ள ஒவ்வொரு இடத்தையும் நம்மளுடைய விரலை வச்சு தொடுறோம். தொடும் பொழுது என்ன நடக்கும்? வாய்க்குள்ள உயிர் ஏற்றும் பயில்வு அப்படிங்கிற ஒரு ஹீலிங் அப்படின்னு நடக்கும். ஹீலிங்லேயும் மிக உயர்வான ஹீலிங், இன்டர்னல் ஹீலிங், அதாவது உள்முக ஹீலிங் நடக்கும். நம்ம உடம்புல உயிர் ஆற்றல், உயிர்மை சத்து அதிகரிக்கும். இது எப்படி உயிர்மை சத்து அதிகரிக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம ரொம்ப விரிவாக பார்க்க போறோம். இப்போ பல் துலக்கிறதுனால என்ன நன்மை இருக்கு? இன்டர்னல் ஹீலிங் இருக்கு, இன்டர்னல் அக்குப்ரெஷர் இருக்கு, நம்ம உடம்புல உயிராற்றல் மேம்படுது. வாய்க்குள்ள உள்ள ஒவ்வொரு இடத்தையும் நாம தொடும் பொழுது அந்த இடத்திற்கான உள்ளுரு உள்ளுறுப்பு புத்துணர்வு அடையுது. புத்துணர்வு அடையுதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ கிட்னி புத்துணர்வு அடையுது அப்படின்னா கிட்னி வந்து மேம்பட்டுக்கிட்டு இருக்கு, கிட்னிக்கான நோய்கள் போய்கிட்டு இருக்கு, அல்லது கிட்னி நோய்கள் வராம தன்னை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால பல் துலக்கும் செயல் அப்படிங்கிறது மருத்துவ பிரச்சனைகளை இருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய செயலா இருக்கும். மருத்துவ பிரச்சனைகள் வராம நம்ம உடம்புக்கு நாம வேலி போடக்கூடிய செயலாகவும் இந்த பல் துலக்கும் செயல் இருக்கும். அதனால எல்லாரும் அவசியம் பல் துலக்கணும், ஒருபோதும் பல் விளக்கிடக்கூடாது. முதல்ல இந்த பல் துலக்கும் செயல் எப்ப செய்யணும்? இதனால இதனால் நாக்கு வலிக்கிறது செய்யலாமா? நிறைய பேர் நாக்கு வலிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். நாக்கு வலிக்கிறதுனால என்ன தீமை இருக்கு, அதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் தொடர்ந்து ரொம்ப விரிவாக பார்க்க போகிறோம். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தொடரில் மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி நாம் விரிவாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நாளைக்கு சிந்திக்கலாம்.